இது வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. பட் இன்றைக்கி தான் போட டைம் கிடச்சிருச்சு. நான் வந்து செவ்வாய்க்கிழமை எப்பயும் போல் விரதம் இருக்கிற மாதிரி இன்றைக்கி விரதம் இருந்தேன். பட் வந்து என்னுடைய விரதத்தை மதியத்தவே ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஏன்னா வந்து என்னுடைய சிஸ்டர் அன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து அட்மிட் பண்ண சொல்லியிருந்தாங்க டெலிவரிக்காக. ஸோ வந்து காலையிலே நாங்கள் கோயிலுக்கெலாம் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்கே கொடுத்த வந்து பொங்கல், பஞ்சாமிர்தம், அப்புறம் வந்து அபிஷேக பால்லாம் கொடுத்தாங்க. அதை எல்லாமே சாப்பிட்டுட்டு அங்கே ஃபுல்லாக சாமி நல்லா கும்பிட்டுட்டு வீட்டில் வந்து விரதம் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். நான் ரொம்ப டைம் ஊருக்கு வரும்போதெல்லாம் இந்த கோயிலுக்கு வரணும்னு வேண்டியிருக்கேன். பட் வந்து என்னால் வர முடியவே இல்லை. இன்றைக்கி வந்து எப்படியாவது போயிட்டு வந்துடணும்னு சொல்லிவிட்டு அங்கேருந்து வீட்டிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கணும்னு நடந்து வந்து சாமி கும்பிட்டாச்சு. எனக்கு வந்து எல்லா பதவியுமே கிடச்சிருச்சு. சித்தி, அத்தை அந்த மாதிரி எல்லா பதவியுமே கிடச்சிருச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து நான் பெரியம்மா ஆக போகிறேன்னு நினச்சேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. ஃபஸ்ட்லாம் வந்து யாரும் பெரியம்மான்னு சொன்னாலே எனக்கு வந்து வயசாயிட்டோன்னு தோணும். ஆனால் வந்து நம்ம சிஸ் நம்ம ச தங்கச்சி பிள்ளை வந்து பெரியம்மா கூப்பிட்றது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் இதுக்காக தான் ஊர்லேருந்து சென்னையிலேருந்து இங்கே வந்து அவள் டெலிவரிக்காண்டி போகிற வழியில் வந்து கொஞ்சமாக கரும்பு ஜூஸ் வாங்கிட்டு அப்புறம் வீட்டில் வந்து விளக்கேத்தி சாமி கும்பிட்டாச்சு. நாங்கள் வந்து செவ்வாய்க்கிழம நைட்டே அட்மிட் பண்ணிட்டோம். பட் வந்து இது வந்து புதன்கிழம தான் காலையில் எடுத்தேன். அட்மிட் பண்ணிவிட்டு அவளை வந்து ஆப்ரேஷன் தேட்டர் கூட்டு போன பிறகு எல்லாருமே வெய் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், எப்போடா குழந்த வரும்னு. நாங்கள் வந்து கேர்ள் பேபி தான் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி என்னுடைய சிஸ்டருக்கு கேர்ள் பேபி தான் பிறந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.